Hi friends, welcome back to my channel. அடிக்கிற குளிருக்கு நல்ல காரசாரமாக நல்ல டேஸ்டியான எல்லாருக்கும் பிடிச்ச நண்டு நண்டை வச்சு சூப்பு தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு அரை கிலோ அளவு நண்டுக்கான ரெசிபி தான் இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவு நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மசாலா வந்து மிளகு, சீரகம், சோம்பு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் எடுத்துக்கணும். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த மூணு பொருளுமே என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம மிக்சியிலலாம் அரைச்சி எடுத்துடக்கூடாது. இடிகள் வச்சு நல்லா தட்டி எடுங்க. அதுவும் இந்த குளிருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சூப்பராக சூப்பு வச்சு குடிச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது எல்லாமே வந்து நான் தட்டி எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லை, நம்ம மெயின் டிஷ்ஷான இந்த நண்டு நண்டையுமே பார்த்திங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி தட்டிடுங்க. ஏன்னா இந்த மாதிரி தட்டும் போது என்ன ஆகும்னா சூப்பு செய்யும் போது நல்லா அதனுடைய சாறு பார்த்திங்கன்னா நல்லா இறங்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ எல்லா நண்டுமே இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எல்லா பொருளும் ரெடி பண்ணியாச்சு. ஸோ உங்கள் வீடுகளில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெதருக்கு இந்த மாதிரி நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எலும்பு சூப்பு நான் செஞ்சுருக்கேன். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அதே போல் இந்த வீடியோக்குமே கண்டிப்பாக நீங்கள் எனக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா அடிகனமான பாத்திரம் தான் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் எண்ணெய் மட்டும் சேர்த்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வந்து அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா வந்து நம்ம வெங்காயத்தை வந்து கட் பண்ணி போடலை, தட்டி போடுறதுனால சட்டுன்னு வந்து அடி பிடிச்சிரும். ஸோ இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் நல்லா தட்டி எடுத்திருக்கேன். ஸோ இது கூடவே இஞ்சி பூண்டு விழுது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு நீங்கள் கட் பண்ணி சேர்த்தா கூட நல்லா தான் இருக்கும். ஸோ நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதுனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் தட்டி வச்சுருக்க பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை இதுவுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம தட்டி வச்சுருக்க ஒரே ஒரு தக்காளி அதுவுமே வந்து சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக உப்பு போட்டுக்குங்க. ஏன்னா அடி பிடிக்காது, அதுக்காக தான். ஸோ லைட்டாக இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருங்க. ஸோ சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த சூப்பு பார்த்திங்கன்னா சட்டுன்னு வந்து குயிக்காக வந்து நம்ம செஞ்சிடலாம் நண்டு இருந்து அப்படின்னா. ஸோ இப்போ பாருங்கள், எல்லாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம போட்டிருக்கக்கூடிய பொருள் எல்லாமே வந்து பச்சை ஸ்மெல் வந்து போனதுக்கப்புறம் வந்து இதில் குழம்பு மிளகாய் தூள் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். ஸோ ஒரு ஒரு ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூளும் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு தேவையான பொருள்லாம் நம்ம இதில் சேர்க்குறதுனால ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தான் நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் நான் சேர்த்துருக்கேன். ஸோ இதுவுமே வந்து சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்லா வதக்கிங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருள் எல்லாமே வந்து பச்சை ஸ்மெல் போகணும். மெயின் பார்த்திங்கன்னா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்க இந்த நண்டை வந்து சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஒரு ரெண்டு எடுத்ததுமே தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு செகண்ட் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த நண்டுலையுமே வந்து மசாலா நல்லா பிடிக்கும். இப்போ சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம மிளகு, சீரகம், சோம்பு தட்டி வச்சுருக்கோம்ல, அதுவுமே சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். அவ்வளோதான். கொதிச்சு வந்துடுச்சு அப்படின்னா நல்ல சூப்பராக நல்ல கம கமன்னு வாசனையாக நல்ல, அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தை விட மெயின் குளிர்காலத்துக்கு தான் வந்து நண்டு நிறைய பேர் எடுத்துப்பாங்க. ஸோ நார்மலாக எடுக்கிறத விட இந்த மாதிரி சூப் குடிச்சிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு கொதிச்சு வந்துடுச்சு. லாஸ்ட்டாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு மேலே பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கொஞ்சமாக வந்து, அதாவது சூப்பு குடிக்க குடிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த குடிக்கக்கூடிய அந்த பவுலில் லாஸ்ட்டாக மேலே குடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா நல்லா செம்ம டேஸ்டியாக சூப்பராக நண்டு சூப்பு வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கிச்சன் டிப்ஸாக பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வீட்டில் வந்து தேங்காய்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னா சப்போஸ் உடச்சிட்டாலும் சரி, நிறைய தேங்காய் இருந்தாலும் சரி, வெளியே வச்சு அப்படியே ஸ்டோர் பண்ண முடியாது. இப்போ பாருங்கள், இந்த உடச்ச தேங்காவை நல்லா இந்த மாதிரி து சின்ன சின்ன துண்டுகளாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் வந்து இதை வந்து மெயின் வந்து தண்ணி, அதாவது நீங்கள் தேங்காவை கழுகிடக்கூடாது. நம்ம உடைக்கிறோம்ல அந்த தேங்காவை, அது உடச்சதுக்கப்புறம் வந்து உள்ளே இருக்க அந்த தேங்காய் தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் வந்து, ஸோ ட்ரை ஆகலாம் கூட பரவாயில்ல, நீங்கள் கட் பண்ணி ஃபேன் காற்றுல காய வச்சுட்டு இந்த மாதிரி பாக்ஸில் நல்ல ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரீசரில் எடுத்து வச்சிங்க அப்படின்னா மாதம் கணக்கானாலும் அந்த தேங்காய் வந்து நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய இந்த அப்பளம், இந்த அப்பளம் வந்து நம்ம வாங்கிட்டு வரும்போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்லா ரஃப்பாயிரும். உடைக்கும் போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கணும். வாங்கிட்டு வரும்போது எப்படி இருந்துச்சோ அதேமாதிரி சாஃப்டாக இருக்கணும்னா ஸோ நம்ம இந்த மாதிரி நல்ல ஏர் டைட்டான பாக்ஸில் கொஞ்சமாக வந்து கீழே வெந்தயமும் சேர்த்துட்டு அந்த அப்பளத்தை போட்டுடலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து மேலுக்குமே வந்து கொஞ்சமாக வெந்தயம் போடுறதா இருந்தால் போடுங்க. இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் வந்து நல்லா ஏர் டைட்டாக மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நம்ம அப்பளம் வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸுமே. நம்ம வீட்டில் விதவிதமாக ஹேண்ட்பேக் ஆகட்டும், இந்த மாதிரி வந்து பேக் பேக் ஆகட்டும், ஸோ ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆனதுக்கப்புறம் இந்த ஜிப்பு வந்து டைட்டாக மூடவே வராது. அந்த மாதிரி மூட முடியாத சமயங்களில் நம்ம வீட்டில் மெழுகுவர்த்தி இருக்கும்ல, அது இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த ஜிப்போட ஓரப்பகுதியில் இந்த இடத்துல வந்து லைட்டாக அந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ நல்லா சூப்பராக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நல்ல சாஃப்ட்னஸ், அதாவது ரொம்ப ரஃப்பாக இருக்க இடத்துல கூடி அழகாக வந்து இந்த மெழுகுவர்த்தி படும் போது என்ன ஆகும்னா ஜிப்பு மூடும் போது நல்லா வந்து சாஃப்டாக நம்மளுக்கு மூடும். எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஸ்டக்கே ஆகாது. அது மட்டும் இல்லை, இந்த மழை காலம் இப்போல்லாம் மழை வந்து முடிஞ்சதுனால ரொம்ப வந்து கதவுகள்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து மாங்காய் மரத்தில் செய்யக்கூடிய அந்த கதவுகள்லாம் வந்து ரொம்ப வந்து மூடவே முடியாது, டைட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி மூட முடியாத கதவுகள்லாம் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மெழுகுவர்த்தியை வச்சு கதவு ஓரத்தில் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி தேய்க்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நல்லா பார்த்தீங்கன்னா டைட்டாக இருக்க கதவு கூட நல்லா லூஸாக பார்த்தீங்கன்னா சாஃப்டாக நம்ம மூடிடலாம். இந்த டிப்ஸ் எனக்கு வந்து ஒரு ஆச்சாரி சொன்னது, நான் ட்ரை பண்ணி பார்த்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் வீடியோவில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட், நண்டு சூப்பு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, நான் சொன்ன டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.